கூறைநாடு. இந்த அருமையான பள்ளிக்கூடத்தில் வகுப்பறை கட்டிட திறப்பு விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அன்புமணி இராமதாஸ் அவர்களின் பாராளுமன்ற நிதியில் கட்டப்பட்ட இந்த கட்டிட திறப்பு விழாவை பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பள்ளிக்கூடம்னா சென்னையில எவ்வளவு பெரிய பள்ளிக்கூடம் எல்லாம் பார்க்கவே முடியாது. ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தில் இருக்கும், வண்டி கூட உள்ள நுழைய முடியாது, தெருவுலயே நிறுத்திடுவாங்க. விளையாட்டு மைதானம்னா ஏதாவது வேற ஒரு இடத்துல போய் தான் விளையாடுவாங்க. ஒரு விளையாட்டு மைதானமோ இல்ல ஒரு பசங்க உட்கார்ந்து பேசக்கூடிய அளவுக்கு இடமே கிடையாது. ஆனா இந்த பள்ளிக்கூடம் ஒரு விசாலமான பள்ளிக்கூடம். இத வந்து எத்தனை சிரமங்கள் இருந்தாலும் இதை இத்தனை அழகாக வைத்து பராமரிக்கும் நான் டீச்சிங் ஸ்டாஃப், அட்மினிஸ்ட்ரேட்டிவா இருக்கட்டும், நிர்வாகத்துறையா இருக்கட்டும், இல்ல இதை சுத்தமாக வைத்திருக்கக்கூடிய அத்தனை ஆசிரியர் அல்லாத அத்தனை நிர்வாகத்தினருக்கும் பணியாளர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். 2008 கூட மருத்துவர் ஐயாவினுடைய பார்வை இந்த பள்ளிக்கூடத்தில் மீது விழுந்து அவர் எவ்வளவு ஆசையாக இங்க வந்து நிதியுதவி செய்து கட்டிடத்திற்கு உதவி புரிந்திருக்கிறார். நான் பசுமை தாயகம் என்ற அமைப்பிலிருந்து வருகின்றேன். பசுமை தாயகம் என்றால் பசுமையான ஒரு நம் தமிழ்நாட்டை, பசுமையான ஒரு நாட்டை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும், உருவாக்க வேண்டும் என்று சொல்வதை விடவும் இருக்கிறதை பாதுகாக்க வேண்டும் என்றுதான் நாங்க பசுமை தாயகம் என்ற அமைப்பை சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் துவக்கி நடத்தி கொண்டிருக்கின்றார். அந்த அமைப்பில் நானும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எங்களுடைய சகோதரர்கள் அனைவருமே அந்த அமைப்புலதான் இருந்து நாங்க வேலை செய்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை பள்ளிக்கூடங்களில் நட்டு வளர்த்திருக்கின்றோம். அதுல பாத்தீங்கன்னா இந்த குளோபல் வார்மிங், அதாவது முன்னாடி விட இன்னைக்கு சூடா இருக்கா? முன்னாடினா ஒரு 10 வருஷம் நீங்க எல்லாம் குழந்தைங்க, நீங்க பிறக்கும் போதே ஒண்ணு தெரிஞ்சிருக்காது உங்களுக்கு. ஆனா எங்களை போன்றவங்களுக்கு தெரியும். முன்பெல்லாம் வந்து மே மாசம் என்பது வெயிலாதான் இருக்கும், சித்திரை எப்படி இருக்கும்ன்றது எங்களுக்கு தெரியும். ஆனா இப்பதான் கொடுமையாக இருக்கின்றது. சித்திரை மாதங்களில் வெளியே போக முடியல. கிராமத்துல எல்லாம் கூட, என்னுடைய கிராம பிறந்தவங்களே எங்க அண்ணனுக்கு சொல்றாங்க, அம்மா முன்னாடி 10 வருஷம் முன்னாடி, இந்த 20 வருஷம் முன்னாடி வெயில் தான் இருக்கும், ஆனா இப்ப என்ன அப்படியே காஞ்சு இருக்கவே முடியல. அதிகமான வெயில், அதிகமான மழை, அதிகமான புயல், அதிகமான வறட்சி, இதெல்லாம் நிறைய இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் நம்ம சுற்றுச்சூழல் பாதிப்பு தான். நம்ம உலகத்துல அது நிறைய வாகனங்கள், முன்னாடி இருந்ததை விட அதிகமான வாகனங்கள் இருக்கு, வாகன புகை. அதே போல முன்பு இருந்ததை விட அதிகமாக ஒரு 150 வருடமாக தொழில் புரட்சி என்ற பெயரில் நிறைய தொழிற்சாலைகள் கட்டப்பட்டு அவைகள் வந்து ஒரு முறையாக அதற்கு கண்காணிப்பு செய்யாமல் இருப்பதால் நிறைய எப்படி சொல்றது புகைகள் வெளியில வருது. அந்த புகையெல்லாம் வெளியில வந்து சுற்றுச்சூழல்ல மாசு ஏற்படுது, தண்ணியில மாசு. முன்னாடியே கால்வாயில நல்ல தண்ணி ஓடிக்கொண்டிருக்கும். நல்லா அப்படியே அந்த தண்ணியில தண்ணி குடிப்பாங்க. அந்த தண்ணியை எடுத்து கோவிலுக்கு அபிஷேகம் செய்வாங்க. அந்த அளவுக்கு சுத்தமான தண்ணி இருந்தது. இன்னைக்கு அப்படி கிடையாது. அந்த தண்ணியில வெறும் சேரும் சகதியுமாக இருக்கிறது. இது மனித கழிவுகள் மட்டுமல்ல, தொழிற்சாலை கழிவுகளும் அதுல கலக்கிறது. அதனால சுற்றுச்சூழல் காற்றிலும் பாதிப்பு, தண்ணீரிலும் பாதிப்பு, நம்ம வாழக்கூடிய நிலத்திலையும் பாதிப்பு. இந்த பகுதியில உங்களுக்கு வந்து மீத்தேன் அதான் எடுக்கக்கூடிய நிலைமை இருந்தது. பள்ளம் பள்ளமா கிலோமீட்டர் கணக்குல பள்ளம் போட்டிருப்பாங்க. நல்ல வேளை இது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டதுனால இந்த இடத்துல நம்மளால நம்ம நிலமும் பாதுகாக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த நீர், நிலம், காற்று மாசு அதெல்லாம் இருப்பதனாலையும் அதிகமான வெப்பமாலையும் உலகம் வந்து சூடாயிடுச்சு. நமக்கு சூடானா என்ன வரும்? ஜுரம் வரும் இல்லையா? சூடானா என்ன வரும்? ஜுரம் வரும். இப்ப உலகத்துக்கு சூடானா அதுக்குதான் நோய் வந்திருக்குன்னு அர்த்தம் இல்லையா? உலகத்திற்கும் இந்த புவிக்கு சூடாயிடுச்சுன்னா அதிகமாக வெப்பம் முன்னாடி விட 1.5 டிகிரி அதிகமாயிடுச்சு. வெப்பம் வந்து அதிகமா 1.5 டிகிரி ஏறி போச்சு. அதனால உலகம் சூடாகி கொண்டிருக்கிறது. அதனால பனிப்பாறையெல்லாம் உருகுது, கடல் மட்டம் ஏறுது. கடல் வந்து இப்படியே இருந்தா நம்ம ஊர் பக்கத்துல நல்லா இருக்கும். கடல் அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்? தண்ணி முழுக்க ஊருக்குள்ள வந்துருமா இல்லையா? நம்ம கடல் இப்படி இருக்கு, நம்ம ஊர் இப்படி இருக்குது. கடல்ல பனிப்பாறை எல்லாம் உருகி அத்தனை தண்ணியும் கடல்ல வந்துச்சுன்னா, கடலுடைய உயரம் இவ்வளவு ஏறிடுச்சுன்னா அந்த கடல் மொத்தம் எங்க வரும்? நம்ம ஊருக்குள்ள தானே வரும். நீங்க இந்த பக்கத்துல இல்லைனாலும் கடலோர பகுதிகள்லாம் அழிந்து விடும். அதனால இந்த விஷயத்தில் தான் நாங்க காலநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்றோம். இத புவி குளோபல் வார்மிங் சொல்றோம். புவி சூடாகுது, அதனால நம்மளுக்கு ஏற்படக்கூடிய காலநிலை என்பது மாறிக்கொண்டிருக்குது. ஒரே நாள்ல எத்தனை மழை பெய்யுது? ஒரே வருஷத்துக்கு பெய்யக்கூடிய ஒரு மழை நமக்கு வந்து ஒரே நாள்ல பெய்து விடுகிறது. 950 மில்லிமீட்டர் தான் ஒரு மழை பெய்யணும் ஒரு வருஷத்துக்கு முழுக்கன்னா ஒரு நாள்ல பெஞ்சிடுது. ஒரே நாள்ல அந்த 500 mm மழையோ 600 mm மழையோ பெய்து விடுகிறது. இல்ல 2 நாள்ல பெய்து விடுகிறது. அப்ப அந்த தண்ணியில எங்க போகும்? கடலுக்கு போகும். இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க லைப்ரரிக்கு போனா பார்த்து படிச்சுக்கலாம். இப்ப உங்ககிட்ட எல்லாம் போன் இருக்குமே, இருக்கா? பள்ளிக்கூடத்துல வச்சிருக்க மாட்டீங்க, வீட்டுல இருக்கும். அந்த போன்ல போனா உங்க எல்லாருக்கும் தெரியும். அதிகமாக கடந்த வருடம் மட்டும் ஏகப்பட்ட இயற்கை பேரிடர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகளவில் நடந்திருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் காலநிலை மாற்றம். இதை பற்றிலாம் நீங்க பள்ளிக்கூடத்துல படிச்சிருப்பீங்க, உங்களுடைய வகுப்பறையில படிங்க, நல்லா தெரியும். அதனால இதையெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை பற்றிலாம் தெரிந்து கொள்ளுங்கள். அதே போல இப்ப அந்த 10வது கிளாஸ், 12வது கிளாஸ், 12வது வகுப்பு மாணவர்கள் எல்லாம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறீங்க. இன்னும் 3 மாசத்துல எக்ஸாம் முடிஞ்சிருமா? 3 மாசம் மார்ச்ல முடிஞ்சிரும். முடிஞ்ச உடனேயே நீங்க என்ன பண்ணுவீங்க? ஐயோ எக்ஸாம் முடிஞ்ச கடைசி நாள் நான் என்ஜாய் பண்ணணும்னு நினைப்பீங்க. நினைப்பீங்களா மாட்டீங்களா? பசங்க இன்னைக்கு பசங்க உட்காந்துருக்காங்க, ஒரு 5 நிமிஷம் பேசலாம்.
ஆனா டிஸ்டர்பன்ஸா இருக்குமா இந்த 10th 12th exam தெரியல. இப்ப கடைசி நாள் நான் வந்து பரீட்சை முடிந்து விட்டது. இதோட 1.5 மாசம் பள்ளிக்கூட விடுமுறை. நான் வந்து நல்லா நம்ம எல்லாரும் ஜாலியா ஒன்னா எங்கன்னா போலாம் அப்படின்னு நினைப்பீங்க. மாணவிகளும் நினைக்கலாம், மாணவர்களும் நினைக்கலாம். ஆனா நான் சமீப காலமாக அந்த சமயம் பார்க்கும் பொழுது சில மாணவ மாணவிகள் என்ன பண்றாங்க, படிச்சு முடிச்சுட்டோம் எக்ஸாம் அதை கொண்டாடணும்னா ஒண்ணு அந்த காலத்துல எல்லாம் படம் போவாங்க, இல்லைன்னா வெளில போவாங்க. இப்ப என்ன பண்றாங்க, கடைக்கு போய் ஏதாவது ஒரு தவறான வஸ்துவை வாங்கி கொண்டு, அதாவது அது பீர் பாட்டிலாக இருக்கலாம், இல்லைன்னா மது உண்டியாக இருக்கலாம், கடையில போய் வாங்கி அதை சாப்பிட்டு பார்க்கலாம், அதை என்ன இப்ப கடைசி நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5-6 மாணவிகளோ இல்ல 10-15 மாணவர்கள் ஒன்றாக சேர்ந்து அதை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதான் இந்த டிவில எல்லாம் காட்டுறாங்களே, எல்லா சினிமாலயும் எல்லாம் சாப்பிடுற மாதிரி காமிக்கிறாங்க, நம்மளும் சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு அந்த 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 ஃபீல தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைச்சு அதை வீடியோ வேற எடுத்து போடுறாங்க. இது என்ன மாதிரியான ஒரு பழக்கம்? ரொம்ப கெட்ட பழக்கம். நான் வந்து இந்த அட்வைஸ் நினைச்சுக்காதீங்க, உங்களுக்கு அட்வைஸ் சொல்லதான் வந்திருக்கேன், தவறு கிடையாது. ஏன்னா நான் உங்களுடைய தாயாட்டம் தான் நான் அட்வைஸ் சொல்றேன். என்னுடைய மகளுக்கு நான் சொல்லக்கூடிய அதே அறிவுரை தான் உங்களுக்கும் சொல்றேன். ஏன்னா அது ரொம்ப தவறான பழக்கம், அதெல்லாம் தேவையில்லை. நாம வந்து ஒரே ஒரு வாட்டி நம்ம அந்த சிகரெட்டை, ஒரு சிகரெட்டை வாங்கி 10 பேரு சேர்ந்து குடிச்சு பார்க்கலாம், அதை இழுத்து பார்த்தா எப்படி இருக்கு, புகை விட்டா நல்லா இருக்குதா அப்படின்லாம் நிறைய பேர் நினைக்கிறீங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான பழக்கம். அது வந்து உடம்புக்கும் நல்லதில்லை, உங்க மனதுக்கும் நல்லதில்லை, உங்க குணத்துக்கும் நல்லதில்லை, உங்க வீட்டுக்கும் நல்லதில்லை. அந்த தவறான பழக்கங்களை யாராவது உங்க குரூப்ல ஒரு 4 பேர் இருப்பீங்க, அந்த 4 பேர்ல ஒருத்தர் 2 பேர் சொல்லுவாங்க பண்ணலாம் பண்ணலான்னு. அந்த 3வது 4வது பேர் இருப்பீங்கல்ல, உங்களுக்கு எங்க போச்சு அறிவு? நீங்க சொல்லணும் அது தப்பு, நீங்க பண்றதனாலும் அது தப்பு, அதை நான் செய்ய மாட்டேன், நோ, நான் பண்ண மாட்டேன்னு சொல்லணும். சொல்லுவீங்களா? அதான் கரெக்ட். அப்படிதான் நீங்க சொல்லணும். என்ன சொல்லணும்? நோ, எனக்கு வேண்டாம் அந்த கெட்ட பழக்கம், நான் செய்ய மாட்டேன். நான் வந்து இப்ப பள்ளிக்கூடங்கள்ல ஏதோ ரோஸ் கலர்ல ஒரு மிட்டாய் குடுக்கறாங்களாம், பள்ளிக்கூடத்துல இல்ல எங்க விக்கிறாங்க போல இருக்கு. அது யாரா கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா அது போதை பழக்கத்திற்கு அடிமையாக்கக்கூடிய ஒரு மிட்டாய். தெரியாதவர்களிடம் அந்த மிட்டாய் கொடுத்தா கூட வாங்காதீங்க. ரோஸ் கலர்ல பார்க்க அழகா இருக்கு, சாப்பிட்டா அது வந்து போதை பழக்கத்திற்கு எல்லாரையும் அடிமையாக்கி விடுமா. அந்த பழக்கத்திற்கு யாருமே அடிமையாக்க கூடாது. ஏன்னா பள்ளிக்கூடங்களை வைக்கிறதுன்னு நான் சொல்ல மாட்டேன், பள்ளிக்கூட அருகாமையில் கூட அப்படிப்பட்ட கஞ்சா அந்த போதை மது பழக்கங்களுக்கு அடிமையாக்கக்கூடிய அத்தனை கடைகளும் விற்கப்படுகிறது. அந்த கஞ்சா போன்ற அத்தனை வஸ்துக்களும் எல்லா இடத்திலும் தாராளமாக கிடைக்கிறது என்று தகவல்கள் வருகின்றன. நீங்கெல்லாம் அதுக்கு எத்தனை எடுத்த உடனேயே ஒருத்தர் சொன்னா கூட நோன்னு சொல்லி பழகுங்க, வேண்டவே வேண்டாம். ஏன்னா உங்களுடைய உடல் நலம் மிக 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 முக்கியம். இன்னைக்கு அதுக்கு மட்டும் பழகிட்டீங்கன்னா நாளைக்கு 20 வயசு 30 வயசுலயே 20 வயசு 30 வயசு பையன் மாதிரியோ 20 வயசு 30 வயசு பொண்ணு மாதிரி தெரிய மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப வயது முதிர்ந்த உங்க மாதிரி உடம்பெல்லாம் ஸ்ட்ரென்த்தே இருக்காது, உடம்புல வலு இருக்காது, உங்க மனசுல தைரியம் இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. என்ன மனுஷங்களாக இருக்க முடியாது. அதனால அந்த பழக்கத்துக்கு எடுத்த உடனே முதல் முதல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது சொன்னா கூட நோ அப்படின்னு நீங்க சொல்லணும். Say no the first time to alcohol, to drugs, to tobacco. சரியா? அவங்க சொல்லலாம், ஐயோ நம்ம இதை செய்யலன்னா நாளைக்கு அசிங்கமா நம்மள குரூப்ல சேர்த்துக்க மாட்டான், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்னா இருக்க முடியாது, அவன் 2 பேர் செய்யறான், நம்ம 4 பேர் சேர்ந்து செய்யலாம் அப்படின்ற அந்த பழக்கமே வேண்டாம் உங்களுக்கு. நீங்க வேணாம்னு சொல்றதுதான் உங்களுடைய உரிமை, அதுதான் உங்களுடைய சுதந்திரம். நீங்க அவங்க அம்மா அப்பா கிட்ட போனோம்னு என்ன சொல்றீங்க? வாமா உட்காந்து படிப்பான அனுப்புமா, நான் வரல அப்படிம்பீங்க. அப்பா வந்து வாப்பா பூஜை பண்ணலாம் வாங்கன்னு கூப்பிட்டு அனுப்புமா, இப்பதான் கூப்பிடு, இதான் நான் தூங்குறேன் இப்பதான் வரேன். அப்பா அம்மாவுக்கு அவ்வளவு ஈஸியா நோ சொல்றீங்க, ஆனா ஃப்ரெண்ட்ஸுக்கு அவ்வளவு ஈஸியா நோ சொல்ல மாட்டீங்க. கண்டிப்பாக சொல்லுங்க. அப்படியா? உங்களுடைய நண்பர்கள் உங்களை வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ரெஷர், பியர் ப்ரெஷர் கொடுத்தா கூட எனக்கு வேண்டாம் அந்த கெட்ட பழக்கம் என்று முதலிலேயே அதற்கு மறுத்து விடுங்கள். அதான் நான் சொல்லணும்னு வந்தேன். அதே போல உங்களுடைய பெற்றோரை, ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் மதித்து நடங்கள். அவங்க சொல்வது அது சொல்ற விதம் தான் நல்லா இருக்காது. அவங்க சொல்ல தெரியாம கூட சொல்லலாம், எப்படி சொல்றதுன்னு தெரியாம அதட்டியோ உருட்டியோ தப்பாவோ சொல்லலாம். ஆனா நல்லதுக்கு தான் சொல்றாங்க, உங்களுடைய நன்மைக்கு தான் அவர்கள் சொல்கிறார்கள் என்பதை கேட்டு அவர்களை மதித்து நல்ல ஒழுக்கமான பிள்ளைகளாக வளர வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாழ்த்து. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பாராளுமன்ற நிதியில் கட்டப்பட்ட அந்த கட்டிடத்தை திறந்து வைக்கும் அந்த எனக்கு நல்ல வாய்ப்பை வழங்கிய பள்ளிக்கூட நிர்வாகத்திற்கும் அனைத்து சகோதரர்களுக்கும் என்னுடைய அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதனாலதான் புகை பழக்கம் பொது இடங்கள்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மருத்துவர் அன்புமணி அவர்கள் அந்த பொது இடங்களில் புகை பிடிக்கும் பழக்கத்தை கண்டிப்பாக ஒழிக்க வேண்டும் என்பதற்காக அதை தடை போட்டாங்க. யாருக்காக போட்டாங்க தெரியுமா? உங்களை மாதிரி குழந்தைங்களுக்காக, எங்களை மாதிரி பெண்களுக்காக தான் போட்டாங்க. ஏன்னா மத்தவங்க புகை பிடிச்சாங்கன்னா அது நாம சுவாசிக்கிறோம், நமக்கு பெண்களுக்கும் பாதிப்பு, குழந்தைகளுக்கு பாதிப்பு என்பதற்காக தான் பொது இடங்களில் புகைப்பிடிக்க தடை செய்யப்பட்ட அந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள் 2002. அதனால அதையெல்லாம் நினைவில் வைத்துக்கொண்டு உங்களுக்காக யோசிக்கக்கூடிய எத்தனையோ உங்களுடைய ஹீரோஸ் நாங்க இங்க இருந்து எல்லாரும் இங்க இருக்கிறோம். நீங்க நாளைக்கு பெரிய பெரிய ஹீரோவாக்களும் கதாநாயகர்களாகவும் நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.